Welcome to my channel. என்னோடய தோட்டத்தோட வீட்டு தான் இப்போ காட்டுறேன். இது ஹால், அதாவது ஹால் 3 ஃபேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டு பாருங்கள், சோஃபா செட்டு, டிவி. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா தாத்தா அம்மா படுக்கிற ரூமு. இங்கே எல்லாமே பீரோ ஷோகேஸ் அடிச்சிருப்பாங்க. எல்லா ரூமுக்கும் ஷோகேஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹால் எப்போவுமே நான் சுத்தமாக வச்சுருப்பேன். குப்பை ஒரு துளி இருந்தாலும் கூட்டி எடுத்துருவேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து டைனிங் ஹால் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குங்க. அந்த கண்ணாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் தான் போட்டிருப்பேன். எல்லாத்துக்கும் கபோர்டு தான் அந்த பொருள் வைக்கிறதுக்கு. சமையல் ரூமு ஆல்ரெடி வீடியோ காட்டியிருப்பேன். ஃப்ரிட்ஜு, அங்கே ஒரு ஷோகேஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாமி ரூமு எப்போவுமே நேராக தான் வச்சுருப்பேன். குளிச்சுட்டு நேராக வரணுங்க. வெளியே குளிச்சுட்டு வந்தேன்னா நேராக சாமி ரூமுக்கு வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பெட்ரூம், உள்ள ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. அப்படியே வெளியே சிட் அவுட்டுக்கு வராங்க. சிட் அவுட்டு வந்தால் உட்கார்றதுக்கு 3 சேர் 4 சேர். இது வந்து மறுபடியும் வந்து ஹால் காட்டுறேங்க. ஹால் தெளிவாக காட்டுறாங்களா காட்டுறேன். இப்போ தான் கூட்டி எடுத்தேங்க பாருங்க. சோஃபா செட்டு, ஒரு தாத்தா உட்காந்துட்டுக்கிறாரு. அப்புறம் அப்படியே வெளியில் போகிறேங்க. வெளியில் வந்துட்டு வீட்டுக்கு வெளியில் லென்த்தாக தான் போட்டிருப்பேன். மழைச்சாரல் அடிச்சிட்டு இருக்குது. இப்போது மாடிப்படி அப்படியே பாருங்கள். காற்று நல்ல காற்று அப்படியே பறக்குது பாருங்கள். டெக்கரேஷன் செடி அப்படியே பறக்குது பாருங்கள். சரியான காற்று அடிச்சிட்டு இருக்குது பாருங்கள். பயங்கரமான காற்று. கிளைமேட்டு ரொம்ப ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. ஆனால் மழை வர மாட்டேங்குது, அதுதான் இப்போ பிரச்சனை. மழை வந்தாங்கூடி ஏதோ ஒன்று பண்ணலாம். விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த பக்கமெல்லாம் சும்மா தான் காலி இடமா தான் இருக்குது. பூரா வேப்ப மரம், பனை மரம் அப்படி தான் இருக்குதுங்க. ஏதோ விவசாயம் பண்ணோன்னா காசு வேணுங்க. காசு இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். நீங்கள் எல்லாம் விவசாயம் பண்ணோன்னே இன்றைக்கி 10 லட்சமே பத்தாது. இன்றைக்கி கரும்பு வாழையெல்லாம் போட்டாலே 10 லட்சமே எதுக்கு பத்து, ஒன்றும் பத்தாது. யூடியூப்பில் இலவச வருமானம் பார்க்குற ஆளுகளுக்கு இந்த மாதிரி கஷ்டம் புரியாது. பாருங்க, இங்கே ஒரு பூ, சாமிக்கு வைக்கிற பூ தான் இது. வந்து துவைச்சா இந்த இடத்துல தான் காய போடுவோம். காற்று வரும், சரியான காற்று. காற்றுல தான் நான் இப்போ வீடியோ எடுத்துருக்குது. சாரல் மழை பேஞ்சிட்டு இருக்குது. லைட்டாக துளி துளிக்குது. ஆனால் மழை வர மாட்டேங்குது. மழை வந்தால் இன்னும் சூப்பராக இருக்குது. அப்படியே மாடி படிக்க போகிறோம். பாருங்க, மேலே தான் வாட்டர் டேங்க் இருக்குது.
வரும். இங்கேயும் வந்து துவைச்சா மேலே கொண்டு போய் போடலாம். இங்கே கொஞ்சம் காற்றோட்டம் நல்லாவே இருக்கும். இங்கே வந்து வாட்டர் டேங்கு, நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே இருக்குது. நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே இருக்குதுங்க. ஒரு பூரா அந்த பைப்பு தான், நல்ல தண்ணி உப்பு தண்ணி பைப்பு தான். இந்த பக்கம் வந்து வெளியே வருங்க. இதெல்லாம் காலி இடம். அந்த இடத்துல ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குது, செம்மறி ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குது. செம்மறி ஆடு ஒரு படி மேய்ஞ்சிட்டு இருக்குது. செம்மறி ஆடு எங்களுது இல்லைங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க மேய்க்கிறனா சரி மேய்ச்சிட்டு போங்கன்னு விட்டுட்டேன். அந்த பக்கம் பூரா வாடகைக்கு விட்டுருக்குறோம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அக்ரியம் தோட்டத்தை சார்ந்த ஒரு வீடியோ. இதை பார்க்குற கூட்டம் கம்மி தான். இன்றைக்கி சண்டை பிடிச்சிட்டு கறி எடுத்து சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு வீடியோ போட்டிங்கன்னா வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க. அதுக்கு கமெண்ட் வேறு கொந்தளிச்சிட்டு பேசுவாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையாடா அப்படின்ட்டு. ஓகே பாருங்க, காற்று ரொம்பவே நல்ல காற்று வருங்க, ரொம்ப அடிக்குது. இது டெக்கரேஷன் செடி தான். அந்த பக்கம் தக்காளி, கத்திரிப்பூ, பாரு இது மல்லிப்பூ, இது ரோஸு. அப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டு செல்லக்குட்டி ராக்கி, ராக்கி பாருங்க படுத்துட்டு இருக்குது. என்னை பார்த்தோன்னே எந்திரிச்சு வருது ராக்கி. பாருங்க, நல்ல காற்றுக்கு நல்ல சுகமாக படுத்துட்டு இருக்குது. ஜாதி முல்லை, ஜாதி முல்லை அப்படியே வந்துட்டுருக்குது. சீசன் தான் வந்துட்டுருக்குது. இங்கே ஒரு மல்லிகைப்பூ, கத்திரிப்பூ கலர், அப்புறம் பாவக்காய் அப்படியே வர்றேங்க. கிணறு, தோட்டத்தில் கிணறு தான். நிறைய பேர் காலையில் வந்து குளிப்பாங்க, துவைப்பாங்க. அவர் விவசாயத்துக்கு தண்ணி திறந்து விடுவாங்க. மாதிரி இப்போ பம்பு செட்டு ஓடல பாருங்க. இங்கே ஒரு தென்னை மரம், தென்னை மரம் பாருங்கள், தென்னை மரம் இப்போ தான் க்ளீன் பண்ணி விட்டேன். காலையிலேருந்து சாயந்தரம் இப்போ க்ளீன் பண்ணி விட்டேன். குப்பையாக கிடந்தது. வாழை மரம் பாருங்க. இது நொச்சித்தலை, நொச்சித்தலை ரொம்ப ரொம்ப நல்லது. நொச்சித்தலை நீங்கள் வந்து சளி பிடிச்சா பயன்படுத்தலாம். நொச்சி இலை, வேப்பந்தலை, மொச்சத்தலைம்பாங்க. மூணு வந்து குண்டால கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சின்னா லைஃப் ஃபுல்லாக உங்களுக்கு சளியே பிடிக்காது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. மாத்திரை சாப்பிட்றதால நொச்சித்தலை பயன்படுத்துங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது. நொச்சித்தலை வந்து நீங்கள் டாக்டர்கிட்டயே போனீங்கன்னா நொச்சி இள நொச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வெங்கச்சாங்கல் இருக்குது, 3 அடுப்பில் போட்டு கொதிக்க வச்சு அந்த ஒரு வெங்கலச்சாங்கல் குண்டால போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆவி பிடிச்சின்னா 3 டைம் பிடிச்சா போதும். கருவேப்பந்தலை பாருங்கள், பூரா கருவேப்பந்தலை தான். ஒரு இங்கே ஒரு தென்னை மரம், இளநீ இல்லை, வெட்டிட்டோம். பாரு இங்கே பாருங்க வெத்தலை. டெக்கரேஷன் செடி தான் இருக்கிறதுலே வீட்டுக்கு அழகு. உங்கள் வீட்டில் டெக்கரேஷன் செடி கொண்டு வச்சுன்னா உங்கள் வீடு அழகாயிரும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ செடி பாருங்க. துளசி, ரோஸ் பாருங்க. ரோஸ் பூத்து நிற்கிது பாருங்க. ரோஸு பிடுங்கல, ரோஸ் பூத்து இருக்குது. ரோஸ் தான் ஏகப்பட்ட ரோஸ் வைக்கணும், டைம் இல்லைங்க. பாரு மஞ்சள் கலர் ரோஸு, டெக்கரேஷன் செடி. பாருங்க, பாரு மிளகா பாரு பழுத்துருச்சு. பாரு இங்கே ஒரு டெக்கரேஷன் செடி. பாரு இது ஒரு செடி தாங்க, மரத்தோட ஒட்டி வருது. மருதாணி செடி. கோழி கூண்டு ஒரு வீடாகவே பண்ணிட்டோம். ஆனால் கோழியெல்லாம் அடகாக்கிறனால வெளியே உள்ள சேவல் மட்டும்தான் உள்ளே நின்றுட்டுக்குது. ஒரு கோழி அடகாக்க வச்சுருந்தேன், ஆனால் அதை அடகாக்காமல் வெளியில் வந்து நின்றுட்டுக்குது. வேறு இந்த அடகாக்க வச்சுருந்தேன், அது உட்காராமல் வெளியே வந்து நின்றுட்டுக்குது. என்னை பார்த்தோன்னு உள்ளே போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி அடகாக்கிற வச்ச கோழி அடகாத்துட்டுக்குது. ரெண்டும் ஒன்றா தான் வச்சோம். ஆனால் இந்த கோழி வெளியே சுற்றிட்டு இருக்குது. அந்த முட்டை பாருங்க, அப்படியே இருக்குது பாருங்க முட்டை. அதுலேருந்து எந்திரிச்சு வெளியே வந்து உட்காந்துட்டுக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீ எடுத்து தூக்கி வீச முடியாது. பார்க்கலாம் கோழி உட்காருமா உட்காராதுன்னு பார்க்கலாம். இந்த கோழி நல்ல ஜம்முன்னு உட்காந்துட்டுருக்குது. ஆனால் அந்த கோழி எந்திரிச்சு வெளியே சுற்றிட்டு இருக்குது. இந்த சேவல் தான் காரணம் நினைக்காது. சேவல் தனியாக பிடிச்சி கட்டி வச்சா அந்த கோழி ஆட்டோமேட்டிக்காக அடகாக்க உட்காந்துரும். ஓகே, இப்போ வந்து அந்த பாக்கு மரம் தான் இருக்கிறதுல ஹைலைட்டு. ரொம்ப காற்றோட்டமாக இருக்கும் பாருங்க, காற்றோட்டமாக இருக்குது பாருங்க. காற்றுக்கு இதமான இதாக இருக்கும். வெயில் வந்தாலும் இந்த பாக்கு மரத்துக்கு கீழே உட்காந்தா சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க சீனி புளிங்க மரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிணறு. அப்படியே மேலே வராங்க. ஒரு காற்று தான், நல்ல காற்றுங்க, காற்றோட்டம் நல்லா காற்றடிச்சிட்டு இருக்குது. அதனால் ஜம்முன்னு இருக்குதுங்க. பாருங்க ஜம்முன்னு இருக்குதுங்க. காற்றோட்டத்துக்கு வீடியோ எடுக்கிறது சூப்பராக இருந்தது. ஒரு டெக்கரேஷன் செடி தான். இந்த காற்று ஒரு சரியான காற்றுங்க, சூப்பராக இருக்குங்க. கிளைமேட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஓகே, இது ஒரு இந்த அக்ரி சம்மந்தமான வீடியோ தான். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னு சத்தியமாக பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு சண்டை பிடிக்கிற வீடியோ, சமைக்கிற வீடியோ அதெல்லாம் ஒரு காலத்தில் நான் எப்போவுமே யூடியூப்பில் போடவே மாட்டேன். ஒரு காலத்துலேயுமே இந்த குடும்பத்தை காட்டி அதில் வந்து வர வருமானத்தை நான் விரும்பலை. மொத்தத்தில் அது என்னோடய ஹாபீஸே கிடையாது, எப்போவுமே கிடையாது. எங்கள் வீட்டில் சமைக்கிறாங்க அப்படியெல்லாம் எப்போவுமே போட மாட்டேன். மொத்தத்தில் என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோ.